ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் புதுச்சேரி மாணவர்களுக்கான 25 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வெளிமாநில மாணவர்கள் 8 பேர் சேர்க்கப்பட்டது குறித்து நடுவண் அமைச்சர் JP நட்டாவுக்கு பேரவைத் தலைவர் செல்வம் கடிதம் எழுதியுள்ளார். அதில் புதுச்சேரி மாணவர்களுக்கான இடங்களை குறுக்கு வழியில் பறிக்க நினைப்பதை ஏற்க முடியாது என கூறியுள்ளார்.
இரட்டை குடியுரிமை என்பது அவர்களுடைய மாநிலத்திலும் அந்த குடியுரிமை இருக்கும், புதுச்சேரியிலும் இருக்கும். அந்த குடியுரிமை ரத்து செய்ய வேண்டும். அவர் புதுச்சேரிக்கு மாற்றலாகி வந்துவிட்டால் அவர்கள் இருக்கின்ற அந்த மாநிலத்தினுடைய குடியுரிமையும் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை மத்திய அமைச்சரிடமும் நம்முடைய மாண்புமிகு துணைநிலை ஆளுநரும் வைத்துள்ளோம்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ராஜகுப்பம் அரசு பள்ளியில் பணியாற்றி வரும் ஆசிரியர் கோவிநாத் தேசிய நல்லாசிரியர் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கடினமான பாடங்களையும் பொம்மலாட்டம் மற்றும் நாடகங்கள் மூலம் கற்பித்து மாணவர்களின் மனங்களை ஆசிரியர் கோபிநாத் கவர்ந்துள்ளார். பழைய குற்றாலம் அருவியை கையகப்படுத்தும் வனத்துறையின் முயற்சியை தடுத்து நிறுத்த கோரி தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோரிடம் போராட்டக் குழுவினர் மனு அளித்தனர். பழைய குற்றாலத்தை வனத்துறையினர் கைப்பற்றினால் சுற்றுலா பயணிகள், விவசாயிகள் உள்ளிட்டோர் தடையின்றி சென்று வருவது பாதிக்கப்படும் என அவர்கள் அச்சம் தெரிவித்தனர்.
ஒட்டுமொத்த பொதுமக்களும் விரும்புகிற வகையில் திருக்குற்றாலத்தில் உள்ள பழைய குற்றால அருவி 24 மணி நேரமும் மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்க வேண்டும். இன்றைக்கு என்ன நிலையில் கடந்த 60 ஆண்டுகளாக இருந்ததோ அதே நிலை தொடர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளோம். மாவட்ட ஆட்சியரும் மேலிடத்திலும் கலந்து பேசி பொதுமக்களுக்கு பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதியளித்துள்ளார்கள்.
10 ஆண்டுகளுக்கு முன்பு தான் எழுதிய வாழையடி என்ற சிறுகதையே தற்போது வாழை என்ற தலைப்பில் திரைப்படமாக வெளிவந்துள்ளதாக சாகித்ய அகாதமி விருது பெற்ற சோ.தர்மன் தெரிவித்துள்ளார். திரைப்படத்தில் சிறுவர்கள் வாழைத்தார் தூக்கி துயரப்படும் காட்சிகள், இடைத்தரகர்களால் ஏற்படும் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு காட்சிகள் தனது சிறுகதையில் இடம்பெற்றுள்ளதாக அவர் கூறியிருக்கிறார்.
நான் வந்து அச்சு ஊடகத்தில் ஒரு கதையாக எழுதின அதே விஷயத்தை தான் இப்போ வாழைங்கிற படமாக காட்சி ஊடகமாக மாற்றி எடுத்துருக்கிறாங்க. என்னுடைய சிறுகதையில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் திரைப்படத்தில் இருக்கிறது. அந்த குழந்தைகள் வாழைத்தார் சுமப்பது, அவர்களுக்கு படுகின்ற கஷ்டம், இடைத்தரகர்கள், தரகனார், முதலாளி, லாரி டிரைவர், கிளீனர்கள், வரப்பில் அவங்க சுமந்து வர படக்கூடிய கஷ்டம், தவறி தண்ணிக்குள்ளே விழுகிறது, இப்போ அது எல்லாமே இந்த திரைக்கதையில் பதிவாயிருக்குது. சினிமாவுக்காக சில எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை வந்து சேர்த்துருக்குறாங்க. அது மற்றபடி அந்த வந்து முழுக்க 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 என்னுடைய திரைக்கதை தான்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே பெரிய தள்ளப்பாடி அரசு மேல்நிலைப்பள்ளி கட்டிடத்தின் மேற்பூச்சு பெயர்ந்து விழுந்ததில் 3 மாணவர்கள் காயமடைந்தனர். மூவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.